வணக்கம். எங்களோட வீட்டு தோட்டத்தில் பிடுங்கின சுரக்காயில் நல்ல சுவையான கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த காய் முழுவதும் நான் சமைக்கையில் இதில் பாதி காய் தான் சமைக்க போகிறேன். இந்த பாதி காயில் ஒரு கிலோ இருந்தது. தோலை சீவிட்டு அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம் ரெண்டும் பொரிப்பட்டதும் சின்னதாக வெட்டிய ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் பச்சை மிளகாய் நான் ஆறு எடுத்திருக்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான்கு பேல் உளிய சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். இந்த கறிக்கு தேங்காய் பால் தேவை. அதற்கு ரெண்டரை மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடர் எடுத்திருக்கிறேன். அரை கப் மெல்லிய சூடான தண்ணீர் சேர்த்து தேங்காய் பால் செய்து எடுத்துக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் விட வசதி என்றால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக விட்டீங்களென்றால் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் இவ்வாறு பொன்னிறமாக வந்ததும் ரெண்டு தக்காளி பழம் சின்னதாக வெட்டி சேர்த்திருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து தக்காளி வதங்கும் வரைக்கும் விட வேணும். உங்களுக்கு மச்சம் சேர்த்து சமைக்கிறது விருப்பமெண்டா இறால் கருவாடு, இல்லைண்டா உங்களுக்கு விரும்பின எந்த கருவாடுண்டாலும் தக்காளியெல்லாம் சேர்க்கிற நேரம் சேர்த்து நன்றாக வதங்க விட்டு நீங்கள் சமைச்சிங்களண்டா அந்த கறியும் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். தக்காளி வாறு நன்றாக வதங்கி வந்ததும் வெட்டி வச்சிருக்கிற சுரக்காயை சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு தேக்கரண்டி வெட்டுத்தூள் சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு கொஞ்ச நேரம் அவிய விட வேணும். தண்ணி எதுவும் சேர்த்து அவிய விட தேவையில்லை. மூடி போட்டு அவிய விடும் போது அந்த சுரக்காயிலிருந்தே தண்ணி வரும். இப்போ ஓரளவு அவிஞ்சு வந்துட்டது. நன்றாக கலந்து திரும்பவும் மூடி போட்டு நன்றாக அவிய விட்டுக்கொள்கிறேன். இந்த சுரக்காய்க்கு பருப்பும் குழம்புத்தூளும் சேர்த்து நல்லா அவிய விட்டு நீங்கள் தாளித்து சமைச்சிங்களா அந்த கறியும் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இந்த சுரக்காய் நன்றாக அவிஞ்சு வந்துட்டு நன்றாக கலந்த பிறகு கரைத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு மூன்று நிமிடம் அவிய விட்டுக்கொள்கிறேன். இந்த சுரக்காய் கறி மீன் குழம்பு சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். ரொட்டி, சப்பாத்தி, வெள்ளை பச்சரிசி சோறுக்கும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ மூன்று நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான சுரக்காய் கறி தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.